வெல்கம் டு கலாஸ் கறிவேல் இன்றைக்கி நம்ம வந்து இறால் வைத்து நல்ல அருமையான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இது வந்து தோசை சப்பாத்தி ஆப்பம் சாதம் எல்லாத்துக்குடையும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் பார்க்கலாம் வாங்க பிரானை வச்சு தான் நல்ல ஒரு ரெசிபி பண்ண போகிறோம் அரை கிலோ பிரான் வந்து இறால் வந்து நான் நீட்டாக கழுகி வச்சுருக்குறேன் ஓகே இதை வச்சு நாம் இது தான் இந்த மாதிரி பண்ணுற பண்ணுவாங்க இங்கே பாருங்கள் கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும் பார்த்து நீங்கள் இதை பண்ணி பார்க்கணும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சப்பாத்தி தோசைக்கு எல்லாம் கூட சாப்பிட்றது திக்கான கிரேவியாக இருக்கும் முதல்ல நாம் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டோம் கொஞ்சமாக உப்பு சேர்க்கணும் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன் அப்புறம் அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன் இது எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிடலாம் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் அந்த உப்பு காரம் எல்லாம் எல்லா பீஸ் இந்த ப்ராட் பீஸ்ல எல்லாம் நல்லா பிடிக்கணும் பாருங்க இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிருங்க ஒரு அரை மணி நேரம் அப்படி இருக்கட்டும் அதுக்குள்ள நாம் வந்து அதுக்கு தேவையான மசாலா அரைச்சு எடுத்துடலாம் அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன் ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம்னாலும் போதும் ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு சேர்த்துக்கோங்க ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா இந்த மாதிரி டைப்னா நீங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி சேர்க்கலாம் இது கூட ரெண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி ஒடிச்சு போட்டுடலாம் இஞ்சி போடுறேன் இஞ்சி இந்த மாதிரி சைஸுக்கு போட்டுக்கோங்க அதையும் கட் பண்ணி போடுறேன் சீக்கிரமாக அரைஞ்சிடும் ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு ரொம்ப சின்னதாக இருந்தால் ஒரு பத்து உள்ள வரைக்கும் போட்டுக்கோங்க பெருசாக இருந்ததுன்னா ஒரு அஞ்சு ஆறு பல் போட்டால் போதும் இப்போ இதுக்கு வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் நிறைய சேர்த்துக்கோங்க இது வந்து கா நான் காரம் வந்து நார்மலாக இருக்கும் இப்போ வந்து தனியாத்தூள் சேர்க்குறேன் அது ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க உங்களுக்கு நல்லா காரம் சாப்பிடக்கூடியவங்கன்னா நீங்கள் வந்து அந்த மிளகாய் தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்கலாம் நல்லா தான் இருக்கும் ஏன்னா நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம் இது கூடயும் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துடலாம் நம்ம அப்புறம் நேரமே மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறோம் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன் அரைக்கிறதுக்கு உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் ஒரு சொட்டு தண்ணி விட்டு வேணுன்னாலே அரைச்சிக்கலாம் பாருங்க அதுக்காக ஒரு சட்டி வந்து சுடுவண்ணை வச்சுருக்குறேன் அது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம் தேங்காய் தான் சேர்க்குறேன் எண்ணெய் இந்த மாதிரிலாம் பண்ணால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி ரெசிபிக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும் ஒரு அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் அப்படியும் கம்மியாக சீரகம் போட்டுக்கோங்க சீரகம் வந்து பொரிஞ்சு வரட்டும் ஃப்ளைம் வந்து மீடியத்துலேயே வச்சுக்கோங்க கொஞ்சமாக கறிவேப்பிலே சேர்க்குறேன் சேர்த்துட்டு நாம் அரைச்சி வச்சுக்கக்கூடிய அந்த விழுதை அதில் சேர்த்துடலாம் இந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துடலாம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க அடி பிடிக்காம கிளறி விட்டுக்கோங்க ஓகே மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கிடலாம் இதோட பச்சை வாசம் போகணும் வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் வச்சுருக்கோம் அதோட பத் பச்சை வாசம் வந்து போகணும் அப்போ தான் நல்லாயிருக்கும் இப்போ நான் அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டு டீஸ்பூன் தண்ணி விட்டு அதையும் சேர்த்துருக்குறேன் நல்லா கலரை விட்டுப்போம் அடிப்பிடிச்சுனா பார்த்துக்கோங்க இந்த சட்டி வந்து சூடாகிடும் சீக்கிரமாக சூடாக கொஞ்சம் லேட்டாகும் ஆனால் சூடானதுக்கப்புறம் ரொம்ப சூடாகிடும் அதனால் பார்த்து இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யுங்க நான்ஸ்டிக்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் இதில் வச்சா தனியாக ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் மேக்சிமம் நாம் இந்த மாதிரி பாத்திரத்தில் பாத்திரங்களை யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் ஹெல்த்தியானது ഇതിൽ സമച്ച സാപ്പിട്ടാൽ ഹെലത്തിനാണ് ഫുഡ് പാരുങ്ങ നല്ലോടെ പച്ചവാസം പോകണം പാത്താ തരും അത് വന്ന് തരണ്ടു വരും അത് മറ്റും ഇല്ല അതിലുള്ള എണ്ണ വന്ന് കൊഞ്ചോ പ്രിഞ്ച് അത് പാത്താ തരും അതോടെ പച്ചവാസം പോണത് പാരുങ്ങ പാത്തങ്ങളാ പച്ചവാസം എല്ലാം പോയിച്ചു இதில் வந்து ஒரு தக்காளி நான் சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன் அதையும் சேர்த்துறேன் சேர்த்துட்டு கிளறிக்கோங்க இப்போ வந்து தக்காளி கொஞ்சம் வதங்கணும் கொஞ்சமாக வதங்கினா போதும் இது கூட வந்து நாம் மேரினேட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த இறால் சேர்த்துடலாம் சேர்த்து ஒரு நிமிஷம் எல்லாத்தையுமே நல்லா கிளறிக்கோங்க இந்த மசாலா எல்லாம் அந்த இறாலில் பிடிச்சி நல்லா வரணும் அதுக்காகத்தான் இந்த மாதிரி பண்ணுறோம் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கிளறினானும் ஒன்றும் பிரச்சனை இல்லை பாருங்க நல்லா கிளறிட்டோம் ரெண்டு நிமிஷம் கிளறி இருப்பேன் மசாலா எல்லாமே நம்ம இந்த இறாலில் சேர்ந்துருச்சு இப்போ வந்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் கொஞ்சம் சின்ன திக்கான கிரேவியாக இருக்கும் அதனால் நிறைய தண்ணி தேவையில்லை ஒரு கால் கப் தண்ணி சேர்த்தா போதும் இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம் ரொம்ப தண்ணியாக வேண்டாம் எனக்கு நல்லா இருக்காது இப்போ கொதிக்குது பாருங்கள் இதை வந்து நாம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஏக விடணும் நம்ம இறால் வந்து வெந்து கிடைக்கணுமே கொஞ்சம் உப்பும் சேர்த்துடலாம் நம்ம நேரமே அந்த இறால் மெரினேட் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்தோம் அவ்வளோதான் அதுக்கப்புறம் சேர்க்கலை சேர்த்துட்டு டேஸ்ட் வேணால் பார்த்துக்கோங்க பார்த்து திருப்பியும் உப்பை சேர்த்துடலாம் வேணா சேர்த்துக்கோங்க நான் ஒரு ரெண்டு பிஞ்சு உப்பு கூட சேர்க்குறேன் ஆகிடும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்குறேன் என்ன அந்த இறால் வந்து நல்லா வேகணும் அதில் லோ ஃப்ளைமில் வச்சுக்கோங்க லோ ஃப்ளைம்லேயே வேக வச்சு எடுத்தா போதும் இப்போ வந்து மூடி வச்சிடலாம் வேகட்டும் இடையில திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க இல்லைன்னா அடி பிடிச்சிடும் இப்போ கிளறி விட்டுடலாம் பார்த்திங்களா நம்ம கிரேவி வந்து திக்காக இருக்குது நீ மூடி வச்சிடலாம் அஞ்சு நிமிஷம் ஆகலை ரொம்ப பெரிய இறால் கிடச்சுன்னா நீங்கள் அதை கட் பண்ணி போட்டுக்கோங்க பெரிய இறால்னா இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் கூட வேக வைக்கலாம் இது சின்னது அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும் பாருங்க நல்லா வெந்தடிச்சு கிரேவி வந்து திக்காக கிடச்சிருக்கு பார்த்திங்களா இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த தோசை சப்பாத்தி எல்லாத்துக்கூட சா சாத்துக்கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன் இந்த இறால் கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிப்பா ஈஸியாக பண்ணிடலாமே இந்த வெங்காயம் இதை போட்டு அந்த அரைச்சி வதக்கி சேர்க்கும்போது அது தனியாக ஒரு டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் லாஸ்ட்டில் இதில் நாம் வந்து ஒரு கால் டீஸ்பூனை விடையும் கம்மியாக பேப்பர் பவுடர் சேர்த்துருக்குறேன் அதே மாதிரி அதே அளவில் கொஞ்சம் கரம் மசாலா பவுடரும் சேர்க்கணும் லாஸ்ட்டில் இப்படி சே சேர்க்கும்போது கால் டீஸ்பூனை விடையும் கம்மியாக தான் சேர்க்குறேன் ஜாஸ்தி ஆகிட வேண்டாம் லாஸ்ட்டில் எப்படி சேர்க்கும்போது அதில் தனியாக ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நான் சொன்னது மாதிரி உங்களுக்கு இந்த காரம் கரெக்டாக இருந்ததுன்னா ஓகே இல்லைன்னா பெப்பர் பவுடர் கொஞ்சம் கூட வேணா போட்டுக்கோங்க காரத்தோட இது பார்த்துட்டு நீங்கள் பெப்பர் பவுடர் சேர்த்தா போதும் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்க்குறேன் எல்லாத்தையுமா கிளறி விட்டுடலாம் ஃப்ளைம் ஆஃப் பண்ணுறேன் பாருங்கள் சூப்பராக கிடச்சிருக்கு நம்ம இறால் இறால் கறி கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க ஓகே தேங்க்யூ